மின்னல் ஒரு கோடி எந்த தேடி வந்ததே, ஓ லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே, உன் வார்த்தை தேன் வார்த்ததே, மௌனம் பேசியதே. அதுல ஒரு படம் வந்துருச்சு, நிப்பாட்டிக்கிறேன். கோச்சிக்காதீங்க ஹரிகரன் சார் ஃபேன்ஸ் எல்லாம். அவர் வாய்ஸ் எல்லாம் நான் சும்மா லைட்டா ஒரு ரசிகனா பாடினா, ஜாலியா பாடினேன். இந்த பாத்ரூம் சிங்கர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆசை, இது ஒரு ஆசை. ஆனா அந்த பாட்டு முடியும் போது மறக்க முடியாத ஒரு ஸ்டெப்பு. நீங்க கவனிச்சிங்களோ இல்லையோ, நாங்கெல்லாம் கவனிச்சு ஒரு கேரக்டர் நம்ம பார்ப்போம். அவர் சம்மந்தம் இல்லாதவர் தான். மியூசிக் கரெக்டா முடியும், ஸ்லோவா வரும். அழகா அந்த ஸ்கூட்டர்ல ஒருத்தர் அழகா அப்படி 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 லைட்டா பண்றேன், பாத்துக்கோ, வீடியோ மனத்திரையில பாத்துக்கோங்க. அது சூப்பரா ஒருத்தர் பண்ணிருப்பாரு. ஒரு அற்புதமான பாட்டு, மியூசிக்கல் ஹிட்டான பாட்டு. சிம்ரன் அறிமுகம் இந்த படத்துல போடுவாங்க. எஸ், இப்ப பேச போகுது விஐபி. அப்படியே ஒரு சின்ன கட்டு. இதே மாசம் ரிலீஸ் ஆன விஐபி படம் வந்து தனுஷ் அவர் நடிச்சது. அது வேற, அப்புறம் ஆல்ரெடி பேசியிருந்தா, பட் நீங்க லிஸ்ட் பார்த்தா தெரியும். இது வந்து விஐபி ஃபர்ஸ்ட் 1997ல வந்தது. அது பிளாஷ்பேக் இப்ப பேச போறோம். கலைப்புலி the great தானு அவர்கள், கலைப்புலி தானு அந்த ப்ரொடக்ஷன் அப்படிதான் போடுவாரு. திஸ் தானு வழங்கும் படம். டைட்டில் டிஃப்ரெண்டா ஆரம்பிக்கும். என்னன்னா, எல்லா தகுதியும் இருக்கு, வேலை தேடுறான், எங்க பார்த்தாலும் no vacancy, no vacancy, no vacancy. அப்படியே ஒரு கேரக்டர் அப்படியே வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு வர மாதிரி போகும். அடுத்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வேலை கொடுத்தா தானே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் அவன் கொடுக்காம எப்படி அவனால அந்த ஒரு அனுபவத்தை தள்ள முடியும்? அனுபவம் இருந்தாதான் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வேலை அப்படின்னு. ஹீரோ, கதாநாயகன், கதை நாயகன் ரெண்டு பேரு. அதுல ஒருத்தருக்கு வந்து குரு, அவருக்கு வந்து கோவம் வந்து ஒரு வித்தியாசமா ஒரு கேள்வி சாட்டடி மாதிரி கேட்பாரு. கொஞ்சம் அதிக பிரசங்க அதிகமா. சார் ஃபர்ஸ்ட் நைட் மட்டும் எப்படி சார் பலார்னு ஒரு விஷயம் போகும். அதோட அந்த சீன் கட்டு. அதுக்கு முன்ன வந்து அனுபம் கேர் இந்த படத்துல அறிமுகம்னு ஒரு டைட்டில் வரும். இந்த கிரேட் இந்திய ஆக்டர் நிறைய சாதனை பண்ணிருக்காரு. அவர் ஒரு திறமை, அதான் அவருடைய தனியா பேசும்போது நம்ம சொல்ல முடியும். அவரு ஃபர்ஸ்ட் சீன் ஓப்பனிங்ல வந்து கார்ல வரும். அனுமோகன் அவரு இந்த படத்துல அறிமுகம் டைரக்டர். அவர் வாய்ஸ் சூப்பரா இருக்கும், டிஃபரெண்டா இருக்கும். அதுக்கு ஒரு காரணம் இந்த படத்துல கூட சேர்ந்திருக்கும். அது கவனிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் டிரைவரா வருவாரு. மீட்டிங் போற இதுவே எடுத்துட்டு வரலையா பேசுறதுக்கு, ஃபைல் இதுல அவர் திருப்பி திருப்பி பதில் பேசுற மாதிரி ஒரு உரிமையா ஒரு டிரைவர் ஒரு ஓனரை கலாய்க்கிற மாதிரி வரும். அப்படி போகும். அங்க வந்து வித்தியாசமா சொல்லுவாரு. எல்லாருக்கும் லாஸ்ட்ல போகுது. ராணிப்பேட்டையில இருந்து ஒரு விஷயம் ஆரம்பிக்கும், கிளாசிக் கம்பெனின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் இப்ப லாஸ்ட்ல போற நம்ம ஸ்டாஃப்ஸ்க்குலாம் டபுள் மாசம் சம்பளம் பிளஸ் மெடிக்கல் எல்லா அளவுக்கு எப்படி பண்ணுவார் கேட்கும்போது, இதெல்லாம் நான் பண்ண போறதுல நமக்கு ஒருத்தன் பண்ண போறான்னு சொல்லும்போது சந்தோஷ்ன்ற பேர் வரும். யாருன்னா அப்பாஸ், அமெரிக்கா ரிட்டர்ன் அப்படின்ற மாதிரி. அப்பதான் சிம்ரன், அப்பெல்லாம் கதாநாயகிகளை காட்டும் போது ஒரு ஸ்போர்ட்ஸ் கேம் ஆடுற மாதிரி தான் காட்டுவாங்க. கரெக்டா சிம்ரனுக்கு வந்து பால் ஆடிட்டு கோல் போடுற மாதிரி அட்டகாசமா இருக்கும். அந்த கலருக்கு ஏத்த மாதிரி அறிமுகம் வந்த யோசிச்சு பாருங்க 1997 எப்படி அப்படி ஒரு சந்தோஷம். அப்படி அறிமுகமானவுடனே டைலாக்னு சந்தோஷம்னு அவங்க சின்ன பிளாஷ்பேக் வரும், ஒரு லைன்ஸ் பாட்டு வரும். அடுத்ததான் நம்ம விஷயத்துக்கு வரோம். மெயினா தேவி தியேட்டர் படம் டைட்டில் நன்றி போடும்போது தேவி தியேட்டர் காம்ப்ளெக்ஸை போட்டிருப்பாங்க. அதை சுத்தி உள்ள இடங்கள்ல படப்பிடிப்பு நடந்திருக்கு. அதுல ஒரு கேரக்டர் the great மணிவண்ணன் அவர்கள், அவர் கேரக்டரா வாழ்ந்து என்னன்னா திருடிட்டு வந்த பொருளை வாங்கி அது காசு கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு காமெடி சீன்லாம் போகும். ஜோக்கர் துளசி ஒரு சீன் வரும், லூஸ் மோகன் முக்கியமான ஒரு சீன் வரும். இப்படி முக்கியமா ஒருத்தர் ஒரு கதாபாத்திரம் வந்து யாருன்னா நம்ம பாண்டியராஜ் படத்துல ஒரு சித்தப்பாவை தேடின்னு போவாங்க, ஒரு சித்தப்பாவை தேடின்னு வந்து ஒரு அப்புறம் ஆர் சுந்தரராஜ படத்துல நிறைய படத்துல வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு டெலிஃபோன் பிசிஓ திருடின்னு வந்துட்டு காசு, நான் காசு போட்டேன் பேச முடியல, ஏன் மக்களுக்கு இது வந்து ஓட்ட போன கொடுக்குன்னு சொல்லிட்டு காசுக்கு வந்துட்டு கொடுக்குவாரு. அப்போ ஒரு ரிங், அப்போ ஒரு போன் வரும். ஆக்சுவலா அது வந்து லாஜிக்கே கிடையாது. போன் இருந்தா ஒயரோட தானே வரும், சினிமால அதெல்லாம் பாக்கணும் சொல்லிட்டு உடனே எடுத்து பேசுவாரு, அவரை திட்டுவாரு, போனை இவர் வச்சுக்கிற மாதிரி பணம் கொடுத்து அனுப்புவாரு. உள்ள போற ஒரு ஜோக்கர் துளசி கேரக்டர் வந்து சாப்பிட பசின்னு சொன்னேன், சாப்பிட போனேன், என் ஒய்ஃப் இருக்கா, ஒய்ஃப் யாரு உனக்கு அண்ணின்னு சொன்னோடனே சாப்பிட போயிட்டு மயக்கமா விழுற மாதிரி. என்னன்னு கேட்டா அந்த சீன் படம் ஃபுல்லா கமிட் ஆகும், ஒரு காமெடி ஃபைட் சீன் அந்த விழும். என்னன்னா அவங்க முகத்தை பார்த்தா ஷாக் ஆகிற மாதிரி ஒரு சீன். அது எந்த கண்டென்ட்ல வச்சாங்க தெரியாது, ஒரு காமெடியா அதை பேசுனாங்க. அவங்களுக்கு வாய்ஸ் டிஃபரெண்டா இருக்கும், அது பேசுனவரும் வித்தியாசமா டப்பிங் கொடுத்தவரும் சொன்னாங்க. அப்படி போகும் கதை. இந்த டப்பிங் சொன்ன இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது படத்துல. ஒரு கதாநாயகன் ஒரு படத்துல ரெண்டு பேருக்கு வாய்ஸ் கொடுக்க முடியுமா? கொடுத்தாருங்க நம்ம சியான் விக்ரம் அவர்கள். பிரபுதேவாக்கும் அவர் தான் வாய்ஸ், அப்பாஸ்க்கும் அவர் தான் வாய்ஸ். செக் பண்ணி பாருங்க, தப்பா இருந்தா சொல்லுங்க, நான் அதை கரெக்டா சொல்லிடுறேன். அது ஒரு ரெக்கார்டு இந்த படத்துல இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் ஒன்னா பேசும்போது எப்படி அதை பண்ணுவோம் அப்படின்னா, அது வசதிகள் தொழில்நுட்ப வளர்ச்சியில் அது ஒரு பிரச்சனை இல்லை, கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம் இல்லையா. ஆனா வாய்ஸ் வந்து விக்ரம் சார் தான் அப்படின்னு ஒரு தகவல், அது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பிரபுதேவா கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகுது என்னன்னா, இந்த திருட்டு விஷயம் அவருக்கு பிடிக்காதுன்ற மாதிரி. அதுக்கு முன்ன ரொம்ப அழகா ஒரு பிளாக் ட்ரெஸ்ல வாக்கிங்ல வருவாங்க. அவங்க வாக்கிங் போது டேஷிங்லாம் நடக்கும். அடுத்து பார்த்தா பேக்கெட்ல சில பேர் பணம் காணும், பர்ஸ்ல பணம் காணும், பேக்ல பணம் காணும், ஓட்டம்னு சொல்லுவாங்க. அவங்களும் திருடி வந்த பொருள் மணிவண்ணன் சார் கேரக்டர் கனெக்ட் ஆகணும் இல்லையா, அங்க வந்து கொடுக்குற மாதிரி. இப்படி ஆக மொத்தம் ஒரு 3 கேரக்டர் ஒண்ணு பண்ணியாச்சு. அந்த அமெரிக்கா ரிட்டர்ன் சிம்ரன் கேட்டாச்சு. இப்பதான் உல்டா மாறும். டக்குன்னு உங்களுக்கு மின்னலே படம் ஞாபகம் வரும், அது வேற வழி இல்லை, இப்ப பேசுறதால அதை சொல்றேன். உல்டா ஆள் மாறாட்டம். சந்தோஷத்துல குரு போயிட்டு குரு இடத்துல சந்தோஷம் வர மாதிரி. ஆனா சொல்ல மாட்டாங்க, ரம்பாவுக்கு மட்டும் தெரியும் இந்த விஷயம். அப்படி பிளே பண்ணி அவருக்கு ஒரு சின்ன சின்ன ஆசைகள், அவன் அங்க போனவொடனே சில விஷயம் மாறிட்டு இருக்கு, அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு அவன் சாதிச்சிருக்கான்னு சொல்லிட்டு பிரபுதேவா கேரக்டர் ஹெல்ப் பண்ற மாதிரியும், இவர் ரம்பா கூட சேர்ந்து டிராவல் பண்ற மாதிரியும் அற்புதமான அந்த மின்னல் ஒளி பாட்டு சொன்ன இல்லையா, வேற வழியே இல்லாம அந்த பாட்டு லவ்ல அரெஸ்ட் ஆயிட்டு அப்படி போகும். ஆனா உண்மை தெரிஞ்சவொடனே ஒரு சின்ன கிளாஷ் ஆகும் சென்டிமெண்டா. அதை மீறி லவ் எப்படி சக்சஸ் ஆகுதுன்ற படம். கிளைமேக்ஸ்ல ரொம்ப ரொம்ப அப்படியே சென்டிமெண்டாலாம் ஃபீல். நடுவுல வில்லன் ராமி ரெட்டி, டக்குன்னு ஞாபகம் வந்தா நீங்க யோசிச்சு பாருங்க, ஸ்பாட் வச்சிருவேன்னு சொல்லுவார் இல்லையா, அவர் தான் நிறைய படங்கள், முக்கியமா அம்மன் படத்துல அவருடைய தோற்றத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வில்லன் அப்படி அவர் தான் மெயினா ஒரு வில்லனை வந்து அவருக்கு தனி ட்ராக், ஒரு பெரிய லெவல்ல தப்பு பண்ணிட்டு இவங்களை சேஸ் பண்ற மாதிரி மாறி மாறி பழி வாங்குற மாதிரி. அப்ப அந்த ஃபைட்ல தான் அந்த மூஞ்ச காட்டி மூஞ்ச காட்டி பயமுறுத்துது வில்லன்கிற அப்படி ஒரு ஃபைட், காமெடி ஃபைட்ல காமெடி அப்படின்ற மாதிரி போகும். மணிவண்ணன் சார் டைலாக்லாம் சூப்பரா இருக்கும். விஐபின்னு ஒரு அர்த்தம் நம்ம சொல்றோம் இல்லையா, என்னன்னா இப்ப விஐபினா ஜெயிலுக்கு போறவங்க தான் விஐபி. விஐபி எப்படி விஐபி ஆகுற, அதாவது பிரபுதேவாக்கு விருப்பம் இருக்காது, நீ எப்ப 3D இந்த மாதிரி பணம் சம்பாதிக்க எப்போ விஐபி ஆப்புற அப்படின்ற மாதிரி டைட்டில் அங்கதான் வரும், வேற எங்கேயும் வராது. பக்கத்துல ஜெயில் இருக்கு, அந்த தேவி காம்ப்ளெக்ஸ் பண்ணோம் இல்லையா, பக்கத்துல ஜெயில் இருக்கு, தலைவான் கூப்பிடாத, தலைவான் கூப்பிட்டா ஜெயில் இருக்கிறவங்க அரசியல்வாதிகள் எல்லாம் உள்ள வராங்க அப்படி லைட்டா டச் பண்ணி போயிருப்பாங்க. இதுவும் படத்துல ஒரு பாராட்டப்பட்ட விஷயம். SD Sabha sir direct பண்ண படம். இசைக்கு வருவோம். ரஞ்சித் மறுபடியும் அப்படின்ற மாதிரி தானு சார் சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு தொடர் எழுதினாரு. அதுல சூப்பரா இவர் தனியா பாராட்டினாரு. விகடன்ல வந்தது, முடிஞ்சா படிச்சு பாருங்க. இவருக்குன்னு தனியா ஒரு, ஏன்னா அவ்வளோ மியூசிக்கல் ஹிட் கொடுத்த நல்ல திறமசாலி, ஆனா யாரும் ஜெயிக்க முடியல அப்படின்ற மாதிரி இந்த படத்துல எல்லா பாட்டுமே ஹிட். இந்த குறிப்பா மீனோடி பாட்டு இல்லையா, மின்னல் ஒரு கோடி, அற்புதமா அறிவுமதி அவர்கள் அழகான வரிகள் எழுதி நம்ம மனசுல கோடி, அதான் எத்தனை வருஷம் சொன்னா கோடிக்கணக்கான அப்படின்னு சொல்லலாம். கவுண்டிங் நம்ம இது ஒரு கற்பனை தானே. இசை உள்ளவரை இந்த பாட்டு வாழும், மியூசிக் உள்ள இந்த பாட்டு வாழும். அதனால அப்படி சொன்னேன். இந்த பாட்டு அப்படி நம்ம மனசுல நிக்கிற பாட்டு. டான்ஸ் சூப்பரா இருக்கும். டைட்டில் சுந்தர மாஸ்டர் நன்றி போடுவாங்க. அப்புறம் ஒவ்வொரு பாட்டுக்கு ஒரு டான்ஸ் மாஸ்டர் தனியா சூப்பரா கலக்கியிருப்பாங்க. முக்கியமா இந்த பாட்டு தான் மறுபடியும் சொல்றேன், மின்னல் ஒரு கோடி பாட்டு. மீண்டும் பாருங்க, உங்க மனசுல அப்படியே அந்த பாட்டு விஐபியா நிற்கும். இப்படி சாதாரண கதை தான், ஆனா ஃபேன்ஸ் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணி ரிப்பீட் ஆடியன்ஸ் படத்துக்கு வந்து சாங்ஸ் ஹிட் ஆகி நம்ம படத்தை பார்த்து கொண்டாடினதை மறக்க முடியாது.